ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்லேயே எந்தவித ப்ரிசர்வேட்டிவோ கலரோ இல்லாமல் சூப்பரான ஒரு இட்லி மிளகாய் பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் காசு கொடுத்து கடையில் வாங்கினாலும் நம்ம அந்தளவுக்கு டேஸ்டியாகவோ இல்லை ஹெல்த்தியாகவோ நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம வீட்லேயே செய்யும் போது குவான்டிட்டியும் நிறைய இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா பெருங்காயம் எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு பார்த்திங்கன்னா 2 முழு பூண்டு தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா 50 கிராம் அளவுக்கு வெள்ளை எள்ளு. இந்த ஐட்டம்ஸ் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாம். இது நம்ம ஒன்று ஒன்றா வந்து வறுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா செவக்க வறுத்துடணும். நீங்கள் இந்த பருப்பு வறுக்கிறதுல தான் வந்து உங்களுக்கு அந்த இட்லி மிளகாய் பொடியாக கலரே வரும். ஸோ அதனால் அது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப வந்து கருகிடவும் கூடாது. நல்லா வந்து அது கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு அந்த மாதிரி பொறுமையாக வறுத்துக்கோங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பருப்புலாம் வந்து தீஞ்சு போகாமல் நல்லா வரும். இப்போ பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முழு கடலை இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கோங்க. இதுவும் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக தான். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். பருப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகா அதுக்கப்புறமா வந்து பூண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்க போகிறோம். பூண்டு வந்து நல்லா ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது இட்லி மிளகாய் பொடி கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாவை ஜாஸ்தியாகவோ இல்லை கம்மி பண்ணியோ போட்டுக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு எல்லாமே எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த அளவுக்கு காஞ்ச மிளகா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இதை இந்த பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக அதுவும் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். எல்லாத்துலேயும் ஒரே பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க.
இப்போது ஃபைனலாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க எள்ளை சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 30 செகண்ட்ஸ் அளவுக்கு வறுத்தாலே போதும். அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். ஒரு மாதிரி படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடலாம். ஸோ அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இந்த எள்ளும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு இல்லையா? இப்போ தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பெருங்காயத்தை லைட்டாக வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்லேயே வந்து வறுத்துட்டா போதும். வறுத்து இதில் ஆற வச்சுக்கலாம் போட்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். பார்த்திங்கன்னா இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது கூட நம்ம ஃபைனலாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு கடாயில் போட்டு நல்லா ஈரம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி சேர்த்து நீங்கள் வந்து அரைக்கும் போது உங்களுக்கு வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா ஹெல்த்தி கூட. நீங்கள் எவ்வளோ வேணாலும் இது கூட சேர்த்துக்கலாம் கருவேப்பிலை. இது மாதிரி நல்லா ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து ஆற வச்சு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆற வச்சது மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இது வந்து ரொம்ப பவுடராக நீங்கள் அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரன்னு அரைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிடும் போது. இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த எள்ளையும் சேர்த்துக்க போகிறோம். இதில் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து எள்ளு எல்லாத்தையுமே சேர்த்துக்கக்கூடாது. இதில் முக்கால்வாசி சேர்த்துட்டு மீதி இந்த மாதிரி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக அரைச்சிட்டோம். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கும் போது எப்படியும் சூடாகும். ஸோ அந்த சூடோடு நம்ம எடுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அது கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தட்டில் கொட்டி நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இது இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா எள்ளு, அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் எடுத்து வச்சோம்.
இப்போ இந்த மாதிரி எள்ளு முழுசு முழுசாக இருக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் சாப்பிடும் போதும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ அந்த எள்ளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ சூப்பரான வீட்லேயே நம்ம ஹோம்மேட் இட்லி மிளகாய் பொடி ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் கலர்லாம் நம்ம எதுவுமே ஆட் பண்ணல, பட் ஆனால் எவ்வளோ சூப்பராக கலர் வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இந்த மாதிரி இந்த மிளகாய் பொடியை எடுத்துகிட்டு இது கூட நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து இட்லி தோசை கூட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது சேர்க்கும் போது நல்லா இந்த நல்லெண்ணெய் வாசனையோடு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி இட்லி கூட தோசை கூடலாம் நல்லா உங்களுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும் இது. நீங்கள் எங்கன்னா வெளியில் போனீங்கன்னா கூட இந்த மாதிரி இட்லி செஞ்சுட்டு அது கூட இந்த மிளகாய் பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி அதில் பரட்டி எடுத்துகிட்டு போகலாம். கட்டி சூப்பராக இருக்கும். இது இன்னும் ஊறி சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட் வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும் இந்த பொடி இட்லி மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு கூட இந்த மாதிரி கட்டி கொடுத்து அனுப்பலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.